വടക്കം നാടക സന്ദിപ്പ മുഖ്യ കാരണം കടന്ന പതിനാറാം തീയതി അതായത് ഞായക്കിംഗ് തമിഴ് കളത്തിലു കൂട്ടം നമ്മളത് അതിൽ മുഖ്യമാസിയ രീതിയിലേ உள்ளூராட்சி தேர்தல்கள் சம்பந்தமாக அதை எவ்வாறு எதிர்கொள்ளலாம் என்ற விடயங்கள் பரிசீலிக்கப்பட்டது அந்த விடயம் தொடர்பாக முன்னே காலங்களிலே நாங்கள் தனித்து போட்டு ஈர்த்து வைத்துக் கொள்ளலாமா என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது அதில் இப்பொழுது தெளிவாகவே நாங்கள் ஒரு தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசி ஏற்கனவே நான் இரண்டு கட்சி தலைவர்களோடு பேசியிருக்கிறேன் அது ஒரு ஒரு ஒருநிலைப்பாட்டுக்கு வந்தது எப்பொழுதே இருக்க அரசியல் சூழ்நிலையை அனுசரித்து நாங்கள் ஒரு தேசிய இனம் என்ற வகையில் நாங்கள் எங்களுடைய அரசியல் வாழ்க்கை அரசியல் நடவடிக்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இருந்து ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரையில் தமிழ் தேசியம் என்பதை பற்றி குறிப்பாக செல்வநாயக மன்னியசி பஜீர் சிங்கம் மற்றும் விஜிபொன்னின் காலத்தில் தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நின்றனா என்று சொல்லி நானும் கூட சத்தம் போட்டிருக்கிறேன் உதவி ஆனால் இப்பொழுது அந்த நிலை இருக்கிறதா என்று கேட்டு பார்த்தால் சில நேரம் நாங்கள் தலை குனிந்து நிற்கிற நிலை தான் என்று மத்தியிலே எப்பொழுதும் ஒரு ஜனாதிபதி ஒரு சிக்கலவராகத்தான் இருக்க முடியும் மத்தியிலே இருக்கிற ஆட்சி வந்த ஒரு சிக்கல தேசிய ஆட்சியாகத்தான் இருக்க முடியும் அந்த நிலையில் நாங்கள் எங்களுடைய தனித்துவத்தை கொண்டு உள்ளூராட்சியை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய தலைமை உள்ள கட்சிகள் அவர்களோடு உடன்பாட்டுக்கு வர முடியும் என்று நான் நம்புகிறேன் இன்னும் சிலரோடு பேச வேண்டியிருக்கிறார்கள் அவை தமிழ் தேசிய கட்சி கட்சிகள் தான் சுதந்திரமாக நின்று மத்தியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதியுடனும் பாராளுமன்ற அரசாங்கத்தினுடைய பேசக்கூடிய சுயம் கொண்டவர்களாக இருப்பார்கள் தேசிய கட்சிகள் உறுப்பினர்கள் எவ்வாறாயிலும் அந்த கட்சி தலைமைக்கு கட்டுப்படுப்ப கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்களே தவிர சுயமாக நின்று பேசக்கூடிய ஆளுமை எவருக்கு இருக்க முடியாது என்பது தெளிவார்கள் ஆகவே நாங்கள் தீர்மானித்தது முதலில் எங்களுடைய மக்கள் தமிழ் தேசிய கட்சிகள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் எங்களுடைய மக்கள் முன் மிக்க விரும்புகிறோம் அதற்கு பிறகு இளைய கட்சிகளோடு நாங்கள் சென்றோம் மாவட்டங்களிலே சில குயர்பாடுகள் அமையக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அவற்றையும் கருத்தில் கொண்டு தனித்தனியாக ஒரு இணக்கப்பாட்டோடு போட்டி போட்டால் எந்த கட்சியும் இன்னொரு தமிழ் கட்சியை எதிர்த்து பிரச்சாரம் செய்யாமல் இந்த தேசிய நலன் சார்ந்து ஒன்றாக போட்டியிடுவது அல்லது சில சமயங்களிலே தமிழரசு கட்சியினுடைய பட்டியலில் இப்போ வெற்றிடங்கள் இருக்கிறது பல வெற்றிடங்கள் இருக்கிறது அவை அந்த கட்சியினுடைய சில வேட்பாளர்கள் நாங்கள் அந்த பட்டியலிலே இணைத்து கொண்டு ஒரு பட்டியலாக ஒரு பட்டியலும் இன்னும் ஒரு இணைந்த பட்டியலாக இரண்டு பட்டியலே போட்டியிட முடியுமா என்பதை நாங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்றும் ஆனால் முக்கியமானது தமிழ் தேசியம் என்ற நிலைப்பாடு இந்த உள்ளூராட்சி மன்றத்திலே மக்கள் முன் கூட்டாக கூட்டாக முன்வைக்க வேண்டும் என்றதும் நான் எதிர்பார்க்கிறேன் மிக அண்மை காலத்தில் ஏனைய எல்லா தமிழ்த் தேசிய கட்சிகளை சார்ந்தவர்களும் இந்த கருத்தை அனுசரித்து ஒரு ஊடக சந்திப்பிலே ஒருமித்த கருத்தை தெரிவு செய் தெரிவிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்த முயற்சிகள் எங்கள் அறிய பொழுது எடுக்கப்படுகிறது அவை இந்த விடயத்தை உணவியலாளர்களுக்கு நாங்கள் கொண்டு இந்த செய்தியை மக்கள் முன் கொண்டு செல்ல வேண்டும் தமிழ் தேசியம் வெறுமனே பேசி கொண்டிருக்க முடியாது அது வர வேண்டும் எங்களுடைய மக்கள் அல்லது உள்ளூராட்சி இன்னொரு கருத்து இருக்கிறது அரசாங்கத்தில் இருக்கிறவங்க போனால் தான் காரியங்கள் ஆகும் அப்படி ஒன்றும் இல்லை இது உள்ளூராட்சி விடயங்கள் தேசியந்தவை நாடளவா நாடளாவிய ரீதியில் எடுக்கப்படுற முடிவுகள் என்பது எனக்கு உள்ளூராட்சியை தெரிந்தவன் என்று எனக்கு தெரியும் சில சில நிதி ஒதுக்கீடுகள் விசேடமாக வருமானால் அது எல்லோருக்கும் வரும் நாங்கள் கேட்டு பெறலாம் ஆனால் சுயத்தோடு தனித்துவத்தோடு நின்று உள்ளூராட்சி தலைவர்கள் உள்ளாட்சி மன்றங்கள் பேச வேண்டுமானால் அவை எங்களுடைய தமிழ் நிர்வாகத்தினுடைய நிலையிலே தமிழ் தலைமையினுடைய நிலையில் இருக்க வேண்டும் என்பதை வினயமாக எங்களுடைய மக்கள் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கு இப்பொழுது நான் கட்சி சார்ந்து தெரிவித்துக்கொள்ள விரும்புகின்றேன் அதுதான் என்னுடைய இந்த ஊடக சந்திப்பினுடைய நோக்கம் இது ஒரு உடல் முயற்சி தொடர்ந்து இந்த விடயங்களை நாங்கள் கட்சி ரீதியாகவும் இனிய கட்சிகள் சார்ந்தும் முன்னெடுக்க இருக்கோம் கூட்டமைப்பாக போட்டியிடுவதற்காக சொல்லுங்கள் அத்தனை ஏற்கனவே சில தலைவர்களோடு பேசியிருக்கிறேன் பேசியிருக்கேன் இன்னும் சிலர்களோடு பேச வேண்டியிருக்கிறது அந்த கூட்டமைப்போவில் அதை நான் பேர் சொல்ல விரும்புவேன் நாங்கள் கூட்டாக தான் என்றுதான் நான் சொல்லியிருக்கிறது கூட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அது அதுக்கான அதுக்கான முயற்சிகள் எல்லாம் ஒடுக்கப்படும் தமிழ் தரப்பு எல்லாம் ஒரு மையத்தில் ஒன்றுணையோ மனுஷன் கூட வேண்டும் தமிழ் தேசிய தமிழ் தரப்பினருக்கு எல்லாரும் ஒன்றுணையோடு கடந்த மனு தான் சேர்க்கணீர்கள் அவராயின் கடந்த காலங்களில் எங்களுடைய மக்களுக்கு தெளிவாக சென்றடைய நான் சேர்ந்து தேர்தலை எதிர்கொள்வதாக இருந்தால்

தலைமை கொண்ட கட்சி எடுத்து வாக்களிக்க வேண்டும் முதல் நாங்கள் சொல்ல வேண்டும் முக்கிய தலைவர்களுக்கு நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன் நாங்களுக்குள்ள வேறுபாடுகள் இருக்கலாம் இதை ஒன்று நான் மட்டும் சொல்லிக் கொள்ளவில்லை என்னை பொறுத்தவரையில் போராளி கட்சிகள் எவையாக இருந்தாலும் சரி நான் இதுவரையில் இது இதுவரைக்கும் சில பேர் கருத்து வேறுபாடு இருக்கலாம் ஆனால் எந்த கட்சியையும் ஒட்டுக்குள்ள சொன்னதே கிடையாது இதுவரை கிடையாது அவர்களும் போராட வந்தவர்கள் என்பது போராட்டம் காலத்தில் அவர்களும் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் தான் மனிதாமி திசை மாறி அல்லது கருத்துக்கள் மாற்றம் கொண்டு மாறி இருக்கலாம் அவர்கள் ஒருவாழை எங்களோட ஒத்துவராகவிட்டாலும் கூட எங்களை இந்த கருத்தையாவது அவர்கள் ஆதரிக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் முக்கியமாக ஒன்று ரெண்டு தலைவர்களோடு நான் பேசியும் இருக்கிறேன் அவ்வாறான ஒரு உங்களை தலைவரை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் உங்களோட இணைந்து பயணிக்க சந்தர்ப்பம் இருந்தால் இணைந்து பயணிப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் எங்களுடைய பயணத்திலே அவர்கள் ஆதரிப்பவர்களாக இருந்தால் வெளியிலே முதலாவது இந்த கருத்தை சொல்வதில் ஏதாவது ஆதரிப்பவர்களாக இருந்தால் அது வரவேற்கத்தக்கது ஏற்கனவே சொல்றேன் நான் சில பேர் அவர்களிடம் பேசியிருக்கிறேன் நான் பேர் சொல்ல விரும்பவில்லை குறிப்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் போன்ற கட்சிகளை கடமையாக விமர்சித்து தனியாக தமிழகத்தை பற்றி போட்டியிட வேண்டும் என வலியுறுத்தி இருந்தார் இந்த நிலையில வந்து அவர் தற்போது பொதுச்செயலாளராக வந்திருக்கிற நிலையில வந்து அவர் தன் நிலைப்பாட்டை மாத்திருப்பாரா அதே அதை அவர் மாற்றிருக்கா இல்லையா என்றால் நான் என்னுடைய கட்சியினுடைய அவர் பொதுச் இருக்கிற நான் தலைவராயிருக்கிற கட்சியினுடைய நிலைப்பாடு அது ஒருத்தரும் பல சொல்வார்கள் நானும் கூட சொல்லி இருப்பேன் ஆனா இப்பொழுது என்னோட நிலைப்பாடு இந்த நிலைப்பாடு தற்கால சமகால அரசியல் நிலையில இருக்க பேசுறேன் தமிழிலும் பயத்தது இல்லையே போராடி ஆயுத போராட்டத்துக்கும் பயத்தது இல்லையே அரசியல் போராட்டத்துக்கு தமிழ்த்தும் பயந்தது கிடையாது அவர்கள் பயன் முடிவு எடுக்கவில்லை எங்களுடைய நாங்கள் தெரியும் எல்லாரையும் நீங்கள் எல்லாம் சொல்றேன் எங்க இருந்தாலும் என்ன சொல்றீங்க தாயம் தேசியம் தங்காட்சி

தேர்தலை தனித்தனியாக தான் எதிர்கொள்ளப்படுது அதை நாங்கள் கூடி பேசி கூடி பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் தமிழரசு கட்சியினுடைய முடிவு தேர்தலை ஒன்றாக கூட்டாக எதிர்கொள்வதா அல்லது ஒன்றாக இருந்து கூட்டாக ஆட்சி அமைப்பதா கூட்டாக எதிர்கொள்வது என்பதுதான் எங்களுடைய சில சமயங்களிலே ரெண்டு அல்லது மூன்று அணிகளாக கூட போட்டியிடும் வாய்ப்பு இருக்கலாம் பரிசீலிக்கிறோம் அது வெற்றி வாய்ப்பை முழு உள்ளூராட்சி சபைகளையும் எங்களுடைய நிர்வாகத்தில் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பாக அது அமையுமானால் அதை நாங்கள் நிச்சயமாக அமல் செய்வோம் தமிழக கட்சியிலிருந்து பிரிஞ்சு போனாக்களை திருப்ப ஒன்றிணைக்கிற சிறப்பாக எல்லா சொல்லி ஒன்றிணைக்கணும் ஒரு தமிழக கட்சியில இருந்து பிரிஞ்சு போய் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போராட கட்சிகள் போட்டி மீண்டும் முனைக்கின்ற ஒரு சாத்தியம் தனித்து குழுவா தேர்தல கட்சியில் ஒரு முடிவு இருக்கிறது நான் இப்போ என்னென்ன இதில் எல்லாம் சொன்னேன்டா என்னுடைய நோக்கம் என்ன ஃபோக்கஸ் போக என்றால் தயவு செய்து கருத்துக்கொள்ளுங்க இன்னொரு தரத்தில் நான் வந்து பேசலாம் நீங்கள் எல்லோரும் என்ன என்ன உங்களிலும் பார்க்க நான் வேறுபட்டவர்கள் அல்ல அல்லது நீங்கள் எண்ணிலும் பார்க்க வேறுபட்டவர்களும் அல்ல தமிழ் தேசியத்திலே உங்களுக்கு எனக்கு உள்ள உணவு உங்களுக்கு இல்லை என்று நான் சொல்ல விடவில்லை அது உங்களுக்கும் எனக்கும் ஒரே பொறுப்பு இருக்கிறது அந்த அடிப்படையில் உண்டு சொல்ல விரும்புகிறேன் கட்சியிலிருந்து விலகாமல் விலகி போய் எதிரணியில இருந்து போட்டியிட்டவர்கள் கட்சியிலிருந்து நீக்குவதென்ற மத்திய சிற்குழு தீர்மானம் உறுதிப்படுத்தப்பட்ட தீர்மானம் ஆகவே போட்டியிட்டவர்கள் அவர்கள் நீக்குவதென்ற தீர்மானம் ஏனே அவர்களிடம் விளக்கம் தான் கோரப்படுகின்றது விளக்கம் கோருதல் என்றது நீக்கிறது அல்ல அவர்களுக்கு பொருத்தமான விளக்கம் சொன்னால் ஏற்கனவே நாங்கள் ஒரு ஒழுக்காட்டு குழு நியமிச்சிருக்கோம் அந்த குழு நியமிச்சு தீர்மானத்தை எடுக்கும் ஒரு சிலர் அவர் சம்பந்தப்பட்டார் பொதுச்செயலாளர் பதவியை தொடர்ந்து செய்ய முடியாத அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்களுக்கு என்ன உடல் சுவையா உங்களுக்கு என்னவென தெரியும் நீங்களும் உங்களை சொல்லல அவரை இருபத்தொன்னாம் தேதி திருவண்ணாமலை கூட்டத்தை முடிஞ்சு நானும் வந்து அவரை வைத்திய வீட்டை படுக்கையில் நானும் குழந்தைகள் பார்த்துட்டு வந்துடுறேன் நான் அவரை வாயால் கரைக்கலை கையால் சொல்லிக்கொண்டு வந்துடும் ஆனால் என்ன சொன்னது சரி நீங்கள் இல்லை ஆனால் வந்து பார்த்தோம் நீங்கள் எங்கே இல்லை அவர் அஞ்சாவது இடத்துல போய் வங்கியா ரெண்டு இருக்கார் சொல்றேன் என்றால் எந்தெல்லாம் அபாண்டமான அடாத்து உண்மையாக ஸ்ப்ரீன் பிரச்சனை இருக்குது இந்தியாவில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தேவை இருக்குது உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஹாஸ்பிட்டல்லேயும் பார்க்க எடுக்கிறேன் நோய் அவர் மற்றது இப்ப அவர் முந்தி பார்த்தது இப்ப பாராளுமன்ற பொறுப்பும் இருக்கு அது வங்கியில மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு ஏன்னா போர்டர் எல்ல பிரச்சனையும் இருக்கு அப்ப அவர் அதே கையாள ஒண்ணு வந்து அவராக தான் முன் வந்து தானாகத்தான் அவர் அந்த பதவியில இருந்து அவர்களுக்கு எதிராக ஒழுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது இதேவேளை பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறுதனுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுவதாக இருக்கிறார் அதினேந்திரனுக்கு ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டாச்சும் அவர் நீக்கியாச்சு அவர் எடுத்துகையில் எழுத்து ஒரு வாக்கத்தை அனுப்பப்படும் ஸ்ரீதரனை பொறுத்தவரையில் ஸ்ரீதரன் தெளிவாக மத்திய செயற்குழுவில் அந்த குடியன் பரிசீலிக்கிறப்படுகிற போது தான் அந்த பொது வேட்பாளருக்கு ஆதரிக்க போகிறேன் என்று சொன்னவர் தெளிவு செய்தவர் அதை கடந்த வேட்பாளர் தெரிவிக போக இந்த பிரச்சனை வந்தது ஆகையினாலே அந்த விடயத்தை ஆதரிப்பதற்கு ஸ்ரீதரனுக்கு உரிமை துண்டு என்று அவர் கட்சிக்கு சொன்னவர் கட்சிக்கு சொல்லிதான் செய்தவர் சொல்லாம செய்யல ஆகவே அது கட்சியிலே சொல்லி ஆனா சுமந்திரன் சொல்கிறார் கட்சியை சொல்லி சொல்லிட்டு கூட மத்திய குழு முடியாது சரி நான் என்று அவர் சொல்றது சரி அது ஒழுக்காத்து அதே நேரம் நான் சொல்றேன் இல்லையா அவர் சொல்லி போட்டு போனவர் என்ன சொல்லு அது அந்த இடத்துல தான் இருக்கு இப்போ நடவடிக்கை நாங்கள் எடுக்கலையே மட்டும் நீங்களும் இல்லை சில இடங்களில் கட்சியில இருந்து நீக்க போயிடும் நீத்து கேட்டுனான் மத்திய கேட்டான் யாராவது ஸ்ரீதரனை கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கு யார்கிறீங்க அப்படி ஒரு கிடையாது அப்படி ஒரு கிடையாது ஆனால் எல்லாம் அப்படி அனுப்படியாக சும்மா கண்ட படி வடி வாக்கி வந்தவடி அதுதான் நான் இன்னும் மட்டுப்படுத்தி கொள்றேன் இப்போ வெளியூர் இல்லை ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து நீக்கிற விடியமே கிடையாது